அடுத்து இந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு படித்து காட்டினோம். அந்த கேள்வியில வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய ஹிஜாப்ண்டா என்ன, அதை விளக்கமா சொல்ல சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதனால அதில் ஒரு அம்சம் என்னன்னு கேட்டா, முகத்தை மறைப்பதுதான் ஹிஜாப் என்று சொல்லி அது அனைவருக்கும் உரியதாக எல்லாரும் ஆக்குகிறார்கள். ஆனா நாமளும் முகத்தை மறைக்கிறதா ஹிஜாப்புங்கிறோம், அது அனைவருக்கும் உள்ளது இல்லை. அதை இவ்வளவு நேரமா ஆதாரத்தோடு நெஞ்சிட்டோம், விளக்கி விட்டோம். இப்ப முகம் இல்லாம முகத்தை மறைக்கணும் என்று சொல்ற மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பாதத்தை மறைக்கணும், அதுவும் ஹிஜாபு என்று சொல்கிறார்கள். பாதத்தை தான் மறைக்கணும். யார் மறைக்கணும் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருடைய சட்டம், அதை மறைக்கத்தான் வேணும் அப்படி சொன்னா பரவாயில்லை. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அனைவருமே பாதங்களை மறைக்கணும், காலை மறைக்கணும். எந்த அளவுக்கு மறைக்க வேண்டும் என்றால், தொழும்போது அந்த பாதங்கள்லாம் தெரியுங்கிறதுனால அவங்க சாக்ஸ் போட்டு கொண்டுதான் என்ன செய்யணும், அது தொழ வேண்டும். அந்த அளவுக்கு அந்த பாதங்கள்லாம் கண்ணில் தென்படாம, ஆட்கள் இல்லாட்டா கூட, ஒருத்தர் இல்லாட்டா கூட அந்த சாக்ஸ் போட்டு தான் தொழுவணும் என்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இதுக்கு என்ன ஆதாரம்? quran ல எந்த ஒரு இடத்துலயாவது பெண்கள் வந்து தங்களுடைய கால்களை மறைக்கணும், பாதங்கள் வரைக்கும் மறைக்கணும் என்று quran ல எங்கேயாவது சொல்லி இருக்குதா? நேரடியாக மறைமுகமா அப்படி சொல்லப்பட்டிருக்கான்னா ஒரு இடத்திலும் சொல்லப்படவே இல்லை. ஹதீஸ்லயாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்லயாவது பெண்கள் வந்து முகத்தை மறைக்கணும்னு ஒரு ஆதாரம் இல்லைன்னு நிரூபிச்சிட்டோம். கால்கள் விஷயத்திலேயாவது பாதங்கள் வரைக்கும் நீங்கள் மறைத்தாக வேண்டும், அந்த அளவுக்கு இறக்கி கட்ட வேண்டும். தொழும் போது அந்த பாதங்களுடைய உள்பகுதி தெரியும் பொழுது அதை மறைக்கிற விதமாக சாக்ஸ், கால் உறை அணிந்து கொண்டுதான் தொழ வேண்டும் என்றெல்லாம் இப்ப சட்டமா சொல்றாங்களே. இப்படி சொல்லக்கூடிய வகையில் ஏதாச்சும் ஒரு hadees இருக்குதா? இல்ல. சில ஹதீசுகள் இருப்பதாக ஆதாரமா அவங்க காட்டுவாங்க. அந்த ஹதீஸுக்குள்ள அந்த சட்டம் வராது, அல்லது அந்த hadees லைஃப் பலவீனமானதா இருக்கும். சில சட்டங்கள் ஆதாரங்களை காட்டுறாங்க, அவங்க காலை மறைக்கணும் பாதத்தை மறைக்கணுங்கிறத காட்டுறாங்கல்ல, அதுக்கு வந்து இது பொருந்தாது. எப்படி பொருந்தாதுங்கிறோம் என்று சொன்னால், அதாவது இப்னு உமர் சொல்றாங்க, மஞ்சர்ர சௌபஹு ஹுயலா, இப்னு உமர் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மஞ்சர்ர சௌபஹு ஹுயலா, யார் வந்து தன்னுடைய ஆடையை பெருமைக்காக தொங்க விட்டுக் கொள்கிறாரோ, இழுத்து செல்கிறாரோ, ஜர்ரன்னு சொன்னா அதாவது தரையில் இழுபடும் விதமாக ஆடை அணிவது. கீழாடையை வந்து அணியும் போது நடக்கும் போது என்ன செய்யும், தரையை தெருவு கூட்டிகிட்டே போகும். இந்த மாதிரி யார் வந்து அணுகிறாரோ, லம் யன்ரில்லாஹு இலைஹி யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில, மறுமை நாள் நியாய தீர்ப்பு நாளையில அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான். பார்க்க மாட்டான்னு பாப்பா எல்லாத்தையும் எல்லாம் பார்க்கத்தான் செய்வான். அன்போடு பார்க்க மாட்டான், கருணையோடு பார்க்க மாட்டான் அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும், ஆடை அணிகிற விஷயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப உம்மு சலமா அவங்க கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு சலமா கேட்கிறாங்க, ஃபகைஃப யஸ்னஅன நிசாஉ பிதுயூலிஹின்ன, பெண்கள் எப்படி செய்து கொள்வது? நீங்கள் ஆடை வந்து தரையில இழுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, தரையில இழுபடக்கூடாது என்று சொன்னால் அப்ப நாங்க பொம்பளைக்கு அதான் சட்டமா? தரையில ஈடுபடுவது பயங்கரமான குற்றமா சொல்லிட்டீங்க. அல்லாஹ் வந்து பார்க்கவே மாட்டான் என்கிற அளவுக்கு ஒரு விஷயமாக சொல்லிவிட்டீர்கள். அப்படியான ஒரு விஷயமா இருக்கும் பொழுது நாங்க வந்து எங்க கீழாடைகளை என்ன செஞ்சுக்கிறலாம் என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுர்ஹீன ஷிப்ரன். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் என்னன்னு கேட்டா, யுர்ஹீன ஷிப்ரன், ஒரு ஜான், ஒரு ஜான் எவ்வளவு, ஒரு ஜான் அவங்க இறக்கி கொள்ளட்டும், ஆடையை வந்து என்ன செய்யட்டும், ஒரு ஜான் இறக்கி கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப உம்மு சலமா மறுபடியும் கேட்கிறாங்க, இதன் தன் கஷிபு அக்தாமுஹுன்ன, அவங்க பாதங்கள்லாம் வெளியே தெரியுமே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுர்ஹீனஹு திராஅன், அப்படின்னா ஒரு முழம் இறக்கிக்கிறங்க, ஒரு ஜான் இறக்கிக்கிறங்கன்னு முதல்ல சொல்றாங்க. இவங்க பாதம் தெரியுமேன்ற உடனே ஒரு முழம் இறக்கிக்கிறங்க, அதை மட்டும் சொல்லல, லா யஸிதுன அலைஹி, அதுக்கு மேல இறக்கக்கூடாது, ஒரு முழம் தான் இறக்கணுமே தவிர ஒரு முழத்துக்கு மேல என்ன செய்யக்கூடாது, இறக்கக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். இது திருமதியில 1653வது hadees இல் இருக்கிறது. இந்த hadees தான் இவங்க வந்து காலை மறைக்கணும் பெரிய ஆதாரம்ங்க. பாதங்களை மறைத்து ஆக வேண்டும் என்று சொல்றாங்களே, அப்படி சொல்லக்கூடியவர்கள் வைக்கிற பெரிய ஒரு ஆதாரம் என்ன? இதுதான் முக்கியமான ஆதாரம். இதுல எது ஆதாரமா படிக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு ஜான் இறக்குமாறு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப உம்மு சலமா திருப்பி கேட்கிறாங்க, ஒரு ஜான் இறக்குனா பாதம் தெரியுமே, ஒரு ஜான் இறக்குனா பாதம் தெரியுமேங்கிறாங்க. பாதம் தெரியும்ன்ற உடனே அப்ப ஒரு முழம் இறக்கிக்கிறங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு முழம் இறக்கிறங்கன்னு சொன்னதுனால பாதம் தெரியுமே என்று உம்மு சலமா சொன்ன நேரத்தில் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணத்தினால பாதங்களை மறைக்கணுமா இல்லையா, மறைக்க வேண்டும் என்று தெரிகிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஃபர்ஸ்ட் வாதம் வைக்கிறார்கள். இதுல வந்து நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆடை அணிகிறத பத்தி சொல்றாங்க. கீழாடை அணிகிறது வந்து தரையில் இழுபடுற அளவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. தரையில் இழுபடக்கூடாது என்று சொன்னால் அப்ப வந்து ஆண்களுக்கு மாதிரி தானே பெண்களுக்கும் கேட்கப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்றாங்க, ஒரு ஜான் இறக்கிறங்க அப்படிங்கிறாங்க. ஆண்களுக்கு பெண்களுக்கு என்ன வித்தியாசம்னா ஒரு ஜான் இறக்கி கொள்ளலாம் அப்படின்னு. அப்ப ஒரு ஜான் இறக்குனா எங்களுக்கு வந்து பாதம் தெரியுமே கேட்கும் போது ஒரு முளை இறக்கிறலாம்னு சொல்றாங்க. அது போக அதை விட ஜாஸ்தியாக்க கூடாது, அதை விட அதிகமாக்க கூடாது என்று சொல்லி ரொம்ப இறக்கிற கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை. அத பாதம் வந்து தெரியாத அளவுக்கு இறக்கணும் அதுல வழங்குகிறது. இதுல இது ஒரு அனுமதியா, இதான் உத்தரவா?
உத்தரவு என்ன? தரையில் இழுபடக்கூடாது ஆர்டர். அப்ப இவங்களா தான் வழியை கேட்கறாங்க, இப்ப நாங்க எப்படி செய்யறது? ஒரு ஜான் விட்டுக்க. அப்ப ஒரு ஜான் விட்டாலும் போதும். இவங்களா பாதம் தெரியுமேன்னு கேட்டாங்கன்னா அப்ப ஒரு முழம் விட்டுக்க, அதுக்கு மேல ஜாஸ்தி ஆக்கிறாத, தரையில வர்ற அளவுக்கு வரக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர அளவுக்கு இறங்கக்கூடாது என்பதுதான் சட்டம். அது ஒரு ஜான் இறக்குனாலே போதும். ஒரு ஜான் இறக்குனாலும் எங்களுக்கு பாதம் தெரியும்னு அவங்க கேட்டதுனால ஒரு முழம் இறக்கன்னு சொல்றாங்க. சரி, இன்னொன்னு கவனிங்க. இந்த ஒரு ஜான் இறக்கி கொள்ளுங்கிறாங்கல்ல, எங்க இருந்து இறக்குறது? ஒரு ஜான் இறக்குறதுன்னு சொன்னா அதனுடைய ஆரம்ப புள்ளி எது? எந்த இடத்திலிருந்து ஒரு ஜான் அளக்கிறது? இப்ப உதாரணமா பெண்கள் வந்து கரண்டை வரைக்கும் ஆடை அணிஞ்சிருக்காங்கன்னு வைங்க. கரண்டை பாதம் கரண்டை இருக்குல்ல, அது வரைக்கும் அணிகிறாங்க. கரண்டை வரைக்கும் அணிஞ்சா அதுல இருந்து ஒரு ஜான் விட்டா பாதம் தெரியுமா? கரண்டை வரைக்கும் வந்துருச்சு. கரண்டையில இருந்து ஒரு ஜான் விட்டோம்னு சொன்னா பாதமும் தெரியாது, ஆனா நடக்கவும் முடியாது. கரண்டையில இருந்து ஒரு ஜான் விட்டோம்னு சொன்னா தடுக்கி தான் விழணும். இன்னும் சொல்ல போனா தரையில யார் இழுபடும்படி நடக்கிறாரோ அவர் அல்ல பார்க்க மாட்டான் கோப பார்வைக்குரிய செயலா தான் அது ஆகும். அப்ப ஒரு ஜான் இறக்கி கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னது எதை எங்கிருந்து சொன்னார்கள்? சரி, ஒரு முழம் இறக்கிருங்கிறாங்க. அப்படின்னா ஒரு முழம் இறக்கி இருக்காங்கிறாங்க. நீங்க கிரண்டையிலிருந்து ஒரு முழம் இறக்கி பாருங்க. அப்ப கிரண்டையிலிருந்து ஒரு முழம் இறக்குனீங்கன்னா, கிரண்டைன்னா பாதத்துக்கிட்ட இருக்குது, அதான் கிரண்டை. இந்த கால் வச்சிருந்தா இதான் கிரண்டை. இங்கிருந்து ஒரு முழம் இறக்குனீங்கன்னு சொன்னா சாக்கு கட்டிட்டு ஓடுவாங்களே அந்த மாதிரி மேட்டுறது ஓட முடியுமா? அது அவ்வளவு இறங்கி போயிடும். அப்ப நடக்க முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, கீழே தடுக்கி தடுக்கி விழுந்துட்டு போவோம். அப்படிங்கும் போது இந்த ஒரு ஜான் ஒரு முழம் என்பது எங்க இருந்து கிடையாது? கிரண்டையிலிருந்து கிடையாது. அப்ப வேற எங்க இருந்து அளக்கிறது? அளக்கிறதுன்னு சொன்னா ஒரு பாயிண்ட் ஏதாவது இருக்கணும். பாயிண்ட் வந்து மூட்டுகள் தான் பாயிண்ட். இது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட், வளைக்கிற இடம் தான் பாயிண்ட். அப்ப இந்த கிரண்டைக்கு மேல பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா முட்டுக்கால் தான் பாயிண்ட் இருக்குது. அப்ப ஒரு ஜான் இறக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னது முட்டுக்கால் வரைக்கும் பொதுவாக ஆண்கள் வந்து ஆடை அணிஞ்சிருப்பாங்க. நீங்க என்ன செய்யுங்க, அந்த அளவுக்கு அணிந்தால் உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் அதை வந்து முட்டுக்கால இருந்து ஒரு ஜான், முட்டுக்கால இருந்து முழங்கால்ங்கிறோம்ல, இந்த முழங்கால்ல இருந்து ஒரு ஜான் இறக்கிறங்கிறாங்க. இறக்கணும் அந்த கை வந்து தெரியுதுல, இப்படி தெரியுங்கிறாங்க. தெரிஞ்சாலும் இவங்க கேட்டதுனால சொல்றாங்க. இதோட சொன்னா கூட போதும். ஒரு பெண்மணி வந்து முட்டுக்காலிலிருந்து ஒரு ஜான் இறக்கி கொண்டால் போதும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. விவரமே இல்லாம சொல்றாங்க. முட்டுக்கால இருந்து ஒரு ஜான் இறக்கினால் பாதம் தெரியுமேங்கிறத கவனிக்காம ஒரு வகையிலிருந்து மார்க்கத்தை அப்படியே சொல்லுவாங்க. அது போதுமானது, அதான் சொல்றாங்க. இவங்களா எங்களுக்கு அவ்வளவு பத்தாதுன்னு இவங்க கேட்கும் போது ஒரு முழம் இறக்கிங்கிறாங்க. அப்ப ஒரு ஜான் இறக்கி கொள்வதும் போதுமானதுதான், ஒரு முழம் இறக்கி கொள்வதும் அனுமதிக்கப்பட்டதுதான். அதுக்கு மேல இறக்கிற கூடாது, அது கூட போகக்கூடாது என்பதுதான் கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. இதுல என்ன கவனிக்கிறாங்க? தொங்கிடக்கூடாது, இறக்கி விடக்கூடாது என்பதுதான் அதுல கூடுதலாக கவனம் செலுத்தப்படுதே தவிர இந்த பாதத்தை கொண்டாந்து மறைக்கணும் என்பது கவனம் செலுத்தப்படவே இல்லை. அப்ப இந்த hadees இல் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், முட்டுக்காலில் இருந்து ஒரு ஜான், அப்ப பாதங்களுக்கு கொஞ்சம் மேலே எல்லாம் தெரியத்தான் செய்யும்.
அல்லது முட்டுக்காலில் இருந்து எனக்கு அவ்வளவுலாம் முடியாதுன்னு சொன்னீங்களே ஆனால் முட்டுக்காலில் இருந்து ஒரு முழம், முட்டுக்காலில் இருந்து ஒரு முழம் எடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து அவங்களுடைய அந்த பாத அளவுக்கு என்ன செய்யும், வந்து நிற்கும். அது நடக்கும்போது விரலெல்லாம் தெரியத்தான் செய்யும். அந்த அளவுக்கு செஞ்சுக்கிறலாம். ஆனா தரையில் போகக்கூடாது என்பது சட்டம் என்று இதுல இருந்து நம்ம விளங்கிக்கிறோம். இது திருமதியில வரக்கூடிய 1653வது hadees. அதுக்கப்புறம் இன்னொரு hadees என்ன இருக்குன்னு கேட்டா பாருங்க, பாத்திமா பின்த் கைஸ் தான் இந்த hadees உக்கு அர்த்தம் என்பதை விளங்குவதற்கு இன்னொரு hadees நமக்கு துணையாக நிற்கிறது. இந்த hadees உடைய அர்த்தம் வந்து நீங்கள் முட்டுக்காலில் இருந்து ஒரு ஜான் இறக்கினால் போதுமானது. ரொம்ப பேணுதல் நீங்க விரும்பினீர்களே ஆனால் முட்டுக்காலில் இருந்து ஒரு முழம் இறக்கிக் கொள்ள அனுமதிக்க, அது கட்டாயம் கிடையாது. ஒரு ஜானும் போதும், முட்டுக்காலில் இருந்து ஒரு முழம் இறக்கி கொண்டாலும் போதும், அனுமதிக்கப்பட்டது என்று நம்ம சொன்னோம்ல, அதுதான் அதுக்கு அர்த்தம் என்பதற்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னு கேட்டா, பாத்திமா பின்த் கைஸ்ங்கிறவங்க வந்து கணவரை இழந்துடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உம்மு ஷரீக்குங்கிற ஒரு அம்மாவுடைய வீட்டுல போய் நீ அங்க தங்கி இதா இருந்துக்க. இந்த உம்மு ஷரீக்கிட்ட ஏன் அனுப்புறாங்கன்னு கேட்டா, அது hadees ல இந்த வரலாம் வருது. உம்மு ஷரீக்குங்கிற இந்த அம்மா வந்து பணக்கார அம்மா, அது மாத்திரம் இல்லாம ஏழைபாளைகளுக்கு உதவுற ஒரு அம்மா, யாரு வேணாலும் பசிச்சாங்க போய் சாப்பாடு கடை சாப்பாடு கொடுப்பாங்க, ஒரு வள்ளல். அந்த அம்மா உம்மு ஷரீக்குங்கிற ஒரு அம்மா ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்த அந்த அம்மா வந்து ஒரு வசதி படைத்த ஒரு அம்மாவாகவும் இருக்கிறாங்க. பிளஸ் வந்து அவங்க வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளல் தன்மை படைத்த ஒரு பெண்ணாகவும் இருக்கிறார்கள். அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அங்க நிறைய விருந்தாளிகள்லாம் வருவாங்க, எவ்வளவு பேருக்குனாலும் அவங்க சாப்பாடு போடுவாங்க, நீ அங்க போய் உம்மு ஷரீக்கு வீட்டுல போய் இருந்துக்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அம்மா சரின்னு சொல்லுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கூப்பிடுறாங்க, வேணாம் உம்மு ஷரீக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு நிறைய ஆட்கள் விருந்தாளிகள்லாம் வர்றாங்கல்ல, அப்படி வரக்கூடிய ஆண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, நீ அங்க இருந்தேன்னு சொன்னா அப்ப உன்னுடைய தலையில் உள்ள முக்காடு வந்து விலகிவிடக்கூடும், அல்லது உன்னுடைய கெண்டை காலை விட்டு ஆடை விலகிவிடும். அப்ப வந்து மக்கள் வந்து என்ன செய்வாங்க, அதை பார்த்து விடுவார்கள். பாதத்தை சொல்லல, கெண்டை கால் என்று சொன்னால் முழங்காலுக்கும் கரண்டைக்கு நடுவில் உள்ளது. முழங்கால் மடிக்கிற இடம் இருக்குல்ல, அதுவும் கரண்டை கால் இருக்குல்ல, அந்த பாதத்துக்கு மேல மொழி, அந்த ரெண்டுக்கு நடுப்பட்ட அந்த காலுக்கு பேர் தான் என்னது, கெண்டை கால். சொல்ல கரண்டை வேற கெண்டை வேற, அது கெண்டை கால் என்பது. அந்த கெண்டை கால் படமா காட்டுவாங்க பாத்துக்கோங்க. அப்ப அந்த கெண்டை கால் இருக்குல்ல, அந்த கெண்டை காலை விட்டு ஆடை விலகி அதை பார்த்து விடுவார்கள். இது முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த பாத்திமா பின்த் கைஸ பத்தி அவங்களை இதா இருக்க சொல்லும் போது நீ உம்மு ஷரீக்கு வீட்டுல போய் இறங்கிறாங்க. உம்மு ஷரீக்கு வீட்டுல நிறைய வசதி படைத்த ஒரு பெண்ணாக வாரி வாரி கொடுக்கிற பெண்ணா இருக்கிறதுனால நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வந்து நிப்பாங்க. பல ஆண்கள் வரும் பொழுது நீ முக்காடு விலகி போயிருக்கலாம், அல்லது வந்து உன்னுடைய கெண்டை காலை விட்டு ஆடை விலகி அதை வந்து அந்நியர்கள் பார்த்து விடுவார்கள் சொல்றாங்க. அப்ப ஏன் பாதம்னு சொல்லல?
கெண்டைக்காலை விட்டு ஆடை விலகிடும் சொன்னாலேயே கெண்டைக்கால் அளவுக்கு தான் அவங்க ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவு அணிகிறதா சட்டம். அது கீழே உள்ளது விரும்பினா அணிஞ்சிக்கலாமே தவிர கெண்டைக்காலை வந்து கீழே இறக்கி தரையில இடுப்பட்டு குப்பை மாதிரி கூட்டிக்கிட்டு போற அளவுக்கு தான் ஆடை அணியணும் என்கிற சட்டம் இல்லைன்னு வழங்குதா இல்லையா? அப்ப அந்த hadees ல என்ன செய்து ஒரு ஜான் இறக்க சொல்றாங்கல்ல, கரெக்டா இருக்கு பாருங்க. முட்டுக்காலில் இருந்து ஒரு ஜான் இறக்குனீங்கன்னு சொன்னா கெண்டைக்கால் தெரியத்தான் செய்யும். அப்ப அந்த கெண்டைக்கால் தெரியும் பொழுது அது ஒரு பெரிய கெண்டைக்கால விட்டு ஆடை விலகக்கூடாது, கெண்டைக்கால் மறைச்சிடும், கெண்டைக்காலை விட்டு விலகக்கூடாது என்பதுதான் சட்டமே தவிர எது சட்டம் இல்ல. பாதங்கள் தெரியக்கூடாது அதையும் மறைக்கணும் என்ற சட்டம் கிடையாது. ரொம்ப பேணுதலா நீங்க விரும்பினீர்களே ஆனால் அதுக்கு லிமிட் என்னன்னு கேட்டா முட்டுக்காலில் இருந்து அளந்து பார்த்து ஒரு முழம் அளவுக்கு, ஒரு முழம்னா இதுதான் ஒரு முழம், ஒரு முழங்கிறது ஆளாளுக்கு வித்தியாசப்படும். முழம் பெரிய பெருசா இருந்தா வேற தரையில போயிடணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா கை முழம் வந்து பெருசா இருக்குமே ஆனால் அந்த முட்டுக்கால் அது அந்த முழம் பெருசா தான் இருக்கும். கை சின்னதா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த முழங்க அந்த இடம் சின்னதா தான் இருக்கும், ஆவரேஜா கரெக்டா தான் வரும். அப்ப அவரவருடைய முழத்திற்கு முட்டுக்கால இருந்து அளந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு நீங்க ஆடையை தொங்க விட்டீங்கன்னு சொன்னா பாதம் உங்களுக்கு லேசா நடக்கும்போது தெரியும், தரையில இழுபடாது. தரையில ஈடுபடக்கூடாது என்ற எச்சரிக்கையை சொல்லும் போது தானே உம்மு சலமா இதை கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு என்ன பதில் சொல்லி இருக்கணும்? தரையில் இழுபடாத ஒரு வழியை தான் சொல்லி இருக்க வேண்டும். தரையில் இழுபட்டு அல்லாஹ் பார்க்க மாட்டான் இருக்கும், எங்களுக்கு என்ன, உனக்கும் தான் இழுபடக்கூடாது, ஒரு ஜான் விட்டுக்க வேணா ஒரு முழம் விட்டுக்க, அதுக்கு மேல ஏத்தி நீ வாட்டு கீழே இழுத்துறாத, மறுபடியும் தரையில் இருக்கக்கூடாது என்ற டாபிக் தான் அது வருது. அப்ப அதிகப்படுத்தக்கூடாது என்ற கான்செப்ட்ல சொன்ன ஒரு hadees ஐ வந்து அதிகப்படுத்தணும் என்கிற ஒரு கான்செப்டுக்கு நினைச்சிட்டாங்க, மாத்திக்கிட்டாங்க. இது அந்த தோரணையில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இல்லை என்பதற்கு இதை நம்ம ஒரு ஆதாரமா எடுத்துக்கொள்ளலாம்.